புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்த நாள் வெகு சிறப்பான முறையில் வெம்பாக்கம் மேற்கு ஒன்றியம் குத்தனூர் முகாமில் ஒருங்கிணைக்கப்பட்டது.
ஏய் கை விடாக்கியா.
புரட்சியாளர் அம்பேத்கர் எண்ணத்திற்கேற்ப, அவர் கருத்துக்கேற்ப அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான நோக்கமான பணியைத்தான், தலையாய பணியைத்தான் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் மேற்கொண்டிருக்கிறோம். ஒரு கிராமத்தில் கிராம நிர்வாக உதவியாளர் விஓ பணி என்பது அல்லது வேறு துறைகளில் இருந்த இருந்தாலும் பணிகள் பணிகளாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்காது. அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதுதான் இந்த மக்களுக்கு என்றென்றைக்கும் உறுதுணையாக இருக்கும் என்ற அண்ணலின் வார்த்தைக்கு இணங்க இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழகத்தில் ஒரு தலித் இயக்கம், எந்த தலித் இயக்கமும் செய்யாத சாதனையை ஒரு அம்பேத்கர் இயக்கம் செய்திருக்கிறது என்றால் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி அங்கீகாரம் பெற்றிருக்கிறது என்பதுதான் நமக்கான சாதனை. அந்த அங்கீகாரத்தை நமக்கு வழங்கிய தலைவர் எழுச்சி தமிழரை இந்த நன்னாளில் போற்றுவோம், வணங்குவோம். வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, தலைவர் திருமா வாழ்கவே, தலைவர் திருமா வாழ்கவே. இருண்டு கிடந்த சேரிகளுக்கு வெளிச்சம் தந்த விடிவெள்ளி, மறைத்து வைத்த உரிமைகளை.